மோசே பாருங்க, அவருக்குள்ள அநியாயம் நடக்கிறத கண்டு ஆக்ரோஷத்துல இருந்தார். இது எப்படி மனுஷனை இப்படி தொந்தரவு பண்ண முடியும்ன்ட்டு அவரோ அவ்வளோ தேவனுக்கு முன்பாக கேள்வி கேட்கிறார். எப்படி நடக்கும், எப்படி நடக்கும்னு சொல்லி. கர்த்தர் அவ்விதமான சந்ததியில வந்த இந்த இஸ்ரவேல் ஜனங்க என்ன பண்றாங்க, எல்லாத்தையும் மறந்து. ஏன் மறந்தாங்கன்னா, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு சொல்லித்தரணும். எங்கே மாதிரி இருந்தோம், இவ்வளோ அடிமைத்தனத்துல இருந்தோம், இவ்வளோ சுமைகள் நாங்கள் கஷ்டப்பட்டோம், நானூற்றி இருபது வருஷம் எங்களை சுமக்க வைத்த பாவம், அதாவது அவ்வளோ பாடுகள் இருந்தது. கடைசியாக எல்லா ஆண் பிள்ளைகளை கொல்லத்தக்க விதமான ரூல்ஸும் பார்வோன் போட்டாரு. எங்களுக்காக நாங்கள் குமரினோம் தேவனிடத்துல, கர்த்தர் எங்களை விடுவித்தார். மோசே அவருடைய தாசன் மூலியமாக கர்த்தர் எங்களை விடுவித்தாருன்னு சொல்லி பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்க தவறினார்கள் பெற்றோர்கள். இன்றைக்கு பெற்றோர்கள் நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான காரியம், இந்த வேதத்தை கற்றுத்தரணும் பிள்ளைகளுக்கு. இஸ்ரவேல்ல இன்றைக்கும் தோரா பன்னெண்டு வருஷத்துக்குள் முன்பதாக, அதாவது ஆதியாகமத்திலேருந்து உபாகமம் மனப்பாடமா பிள்ளைகள் படித்தாகணும். இன்னைக்கு அந்த பிள்ளைகள் தேசத்துல உயர்ந்த ஸ்தலத்துல இருக்கிறார்கள். ஞானத்திலும் திறமையிலும் எல்லா அறிவினாலும் நிரப்பப்பட்டவர்கள். ஐஸ்வர்யத்தையும் சம்பாதிக்கிறதுக்கு அவர்களுக்கு எல்லா திறமையும் கர்த்தர் கொடுக்கிறார்னா அந்த வேதத்தின் மேல் தாகம். அவங்க காடுன்னு கூட சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அந்த என் நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக என்ற வார்த்தையின்படி காடுன்னு கூட சொல்ல மாட்டாங்க. அவ்வளோ பயந்து கடவுளுக்கு முன்பாக இருக்கிறாங்க. இன்றைக்கு நம்ம நம்ம பிள்ளைகளுக்கும் பேர குழந்தைங்களுக்கும் நம்ம சொல்ல வேண்டிய கடமை நமக்கு, கர்த்தர் தான் வழி, இயேசு தான் வழி, இயேசு தான் சத்தியம், இயேசு தான். இந்த தவறுனால பின்வரும் சந்ததி என்ன பண்ணாங்க? கர்த்தரை விட்டு விலகினார்கள். கர்த்தருடைய சத்தியத்திலேருந்து வெளியில போயிட்டாங்க. வெளியில போனதுடைய விளைவு என்னாச்சு? அந்நிய தேவர்கள் தேவதைகள் பாகாலுக்கு அநியாயம் பண்ணி கர்த்தரை கோபம் கொண்டார்கள். பதினெட்டாவது வசனத்தை வாசிங்கம்மா.
கர்த்தர் கர்த்தர் அவர்களுக்கு நியாயாதிபதிகளை எழும்ப பண்ணுகிற போது கர்த்தர் நியாயாதிபதிகளோடே கூட இருந்து அந்த நியாயாதிபதிகளின் பதியின் நாட்களிலெல்லாம் அவர்கள் சத்துருக்களின் கைக்கு அவர்களை நீங்கலாக்கி இரட்சித்து வருகிறார்.
பாருங்க, ஆண்டவர் நியாயாதிபதிகளை எழுப்பினாலும் கர்த்தர் நியாயாதிபதிகளோட கூட இருந்து தான் பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பினவர்களை மேற்கொள்ளாதபடிக்கு கர்த்தர் அங்க அவர்களுக்கு இரக்கத்துக்கு. இன்னைக்கு பாருங்க, நமக்கு இப்போ நம்மளுடைய வாழ்க்கையில பார்க்கலாம், பிளண்டர்ன்றது வருது ஒரு வார்த்தை. அதாவது பதினாலாவது வசனத்துல விரோதிகள் வந்து, சத்துருக்கள் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை அப்படியே எல்லா இருக்கிறது எல்லாத்தையும் அரிச்சு போட்டிருக்காங்க. பிளண்டர்னா எல்லாத்தையும் எடுத்துட்டாங்கன்னு அர்த்தம். இன்னைக்கு கர்த்தருடைய சத்தியத்தை கேட்டு பின்மாற்றம் ஆகிறவர்களுடைய வாழ்க்கையில எவ்வளோதான் சம்பாரிச்சு கையில கொண்டு வந்தாலும் கர்த்தர் என்ன பண்ணுவாரு? ஊதி போட்டுருவார். அது நமக்கு ஆசீர்வாதம் கிடையாது. கர்த்தருடைய ஆசீர்வாதம் நமக்கு ஐஸ்வர்யத்தை தரும். அதோடு அவர் வேதனையை கூட்ட மாட்டேன்னு சொல்லியிருக்கிறார். இப்ப பாருங்க, பத்தொன்பதாவது வசனத்துல நியாயாதிபதிகள் மறிச்சிட்டாங்க. மறுபடியும் இவங்க என்ன பண்ணாங்க? தீமையான வழிகளுக்கு கர்த்தரை கோபம் கொண்டு அவர் அவர் வந்து ஜனங்களை எரிச்சல் அடையிற மாதிரி செஞ்சுட்டாங்க. இருபதாவது வசனத்தை வாசிக்கலாம்.
ஆகையால் கர்த்தர் இஸ்ரவேலின் மேல் கோபமுண்டாக்கி இந்த ஜனங்கள் தங்கள் பிதாக்களுக்கு நான் கற்பித்த என் உடன்படிக்கையை மீறி என் சொல்லை கேளாது போனபடியால் யோசுவா மரித்து பின்வை பின்வைத்து போன ஜாதிகளில் ஒருவரையும் நான் இனி அவர்களுக்கு முன்பாக துரத்தி விடாதிருப்பேன். அவர்கள் பிதாக் அவர்கள் பிதாக்கள் கர்த்தரின் வழியை கவனித்தது போல அவர்கள் அதிலே நடக்கும்படிக்கு அதை கவனிப்பார்களோ இல்லையோ என்று அவர்களை கொண்டு இஸ்ரவேலை சோதிப்பதற்காக அப்படி செய்வேன் என்றார்.
இப்ப பாருங்க, கர்த்தர் விலகிட்டார். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில கர்த்தர் நம்மை விட்டு விலகினார் என்ற ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா நம்மளுடைய நிலைமை என்னன்றது யோசிங்க. அங்க எழும்ப செய்கிறார் சத்துருக்களை. என்னென்ன சத்துருக்கள் வராங்கன்னா, பெலிஸ்தியர், கானானியர், சீதோனியர், ஹீத்தியர், அம்மோனியர், எபூசைட். ஆறு விதமான ஜாதிகள் எழும்பினார்கள்.
அப்பவும் கர்த்தரிடத்துல இந்த ஜனங்க கூப்பிட்டு கதறாங்க, ஆண்டவரே இரக்கத்தை காண்பீங்க ஆண்டவரே. அப்பொழுது அநேக நியாயாதிபதிகள் வரும்போது ஒரு பெண் நியாயாதிபதியாகிய டெபோரா அங்கே எழும்புகிறார். எத்தனை பெரிய பாக்கியம் பாருங்க. கர்த்தர் கைவிடலை, அவர் பிள்ளைகளை கைவிடல. என்ன தேவன் டெபோரா அண்ட கண்டார்? கர்த்தருக்காக வைராக்கியம் பண்ணினாங்க அந்த அம்மா. என் தேவனுக்காக நான் எழும்புவேன். அந்த அம்மா கல்யாணமானவங்க நினைக்கலாம், அவங்க அவங்களுக்கு குடும்பம் இல்லை, அது இல்லை, அதனால தான் நான் இல்லை. அந்த அம்மா குடும்பம் இருந்தது, தன்னுடைய காரியங்களெல்லாம் நியாயம், அதாவது ஒரு பனை மரத்துக்கடியில் பாம் ட்ரீ கிட்ட அடியில் உட்காந்து இஸ்ரவேல் ஜனங்களை கூப்பிட்டு கர்த்தருடைய வழியை சொல்லி கொடுத்து நியாயத்தை கற்றுக் கொடுத்தாங்க தேசத்தின் ஜனங்களுக்கு. கர்த்தருடைய வழி இதுதான். அந்த அம்மா ரெண்டு காரியம் செஞ்சாங்க. நியாயஸ்தலமாகவும் அவங்களுடைய பீடம் இருந்தது, தீர்க்கதரிசியாகவும் அந்த அம்மா இருந்தாங்க. ரெண்டு வேலையும் கர்த்தருக்காக அந்த அம்மா செஞ்சாங்க. கர்த்தருக்காக ரொம்ப வைராக்கியமாக இருந்த ஒரு தாய். இன்னைக்கு நம்ம யோசிக்கலாம், என்னுடைய வாழ்க்கையில அந்த மாதிரி எனக்குள்ள ஒரு ஜீல் இருக்கா, ஒரு வைராக்கியம் இருக்கா? ஏன் ஜனங்க என் தேசத்துல என் குடும்பத்துல ஏன் ஜனங்க இப்படி இருக்காங்க, கர்த்தருடைய சத்தியமான வழியில ஏன் நடக்காம இருக்காங்க? நம்ம சிந்திக்க வேண்டியது. இப்போ நான்காம் அதிகாரத்துல அவர்களை குறித்து நம்ம பார்க்கலாம். கர்த்தருடைய வார்த்தை டெபோராவை பத்தி என்ன சொல்லப்படுகிறது வாசிங்கம்மா.
ஏகூத் மரணமடைந்த பின்பு இஸ்ரவேல் புத்திரர் திரும்ப கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாத பொல்லாப்பானதை செய்து வந்தார்கள்.
ம்
ஆகையால் கர்த்தர் அவர்களை ஆத்சோரில் ஆளுகிற யாபீன் என்னும் கானானியருடைய ராஜாவின் கையிலே விற்றுப்போட்டார்.
ம்
அவனுடைய சேனா சேனாபதிக்கு சீசேரா என்று பெயர்.
ம் ம்
அவன் புறஜாதிகளுடைய பட்டணமாகிய ஆரோதேசத்தில் குடியிருந்தான்.
ம் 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 ம்
அவனுக்கு தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் இருப்பு ரதங்கள் இருந்தது.
ம்
அவன் இஸ்ரவேல் புத்திரரை இருபது வருஷம் கொடுமையாய் ஒடுக்கினான். இஸ்
பாருங்க, இப்போ கர்த்தர் ஒப்பு கொடுத்துடுறார்.
நம்ம ஏதாவது தப்பு செஞ்சோன்னா கர்த்தர் என்ன செய்யறாரு? சத்துருடைய கைக்கு நம்மளை ஒப்பு கொடுத்துட்றாரு. இதையே தான் அன்றைக்கும் நடந்தது, இன்றைக்கும் நடக்கிறது. தெய்வ ஜனமே, சத்ரு வந்து நம்மளை மேற்கொள்றதுக்கு இடமே கொடுக்கக்கூடாது. நம்மளோட வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நம்மளை நிதானித்து பார்க்கணும். நான் கரெக்டா இருக்கிறேனா? இன்னைக்கு தேவன் என்னிடத்துல வந்து கேட்கும்போது நான் கர்த்தருடைய வழியில நடக்கிறேனா? என்னாவது தப்பு பண்ணியிருக்கேனா? தப்பு பண்ணியிருந்தாக்கா உடனே ஆண்டவரே எனக்கு வேண்டாம், இது வந்து நான் உங்களை ஹர்ட் பண்றேன், எனக்கு வேண்டாம் அண்ட் சொல்லி நம்ம உடனே நம்ம ரெக்டிஃபை ஆயிடுறோம்னு வச்சுக்கோங்களேன், கர்த்தருடைய இரக்கம் நமக்கு வந்துடும். இல்லை கர்த்தர் என்ன சொல்றாரு? பொல்லாத யெகூ வந்து ஒழுங்கா இருந்தாப்புல, தேசத்தை ஒழுங்கா நடத்திட்டு இருந்தாப்புல, ஜனங்க ஒழுங்கா ஒழுங்கா இருந்தாங்க. பிறகு அவர் மரித்த பிறகு எவ்விதமாக யோசிய மரி யோஸ் யோசுவா மரிச்ச உடனே பொல்லாத வழிகளுக்கு போனாங்களோ அதே மாதிரி மறுபடியும் அவர்கள் ஆரம்பிச்சாங்க. கர்த்தர் ஒப்பு கொடுத்துட்டார் கானானியனுக்கு. கானானியன் ராஜா எடுத்துட்டார். அவருடைய அரசாங்கம் இரும்பு கோலுடைய அரசாங்கம் மாதிரி இருந்தது. சிசேரான்ற ஒரு படை தலைவன் இருந்தான். அவனிடத்துல நைன் ஹண்ட்ரட் அயன் சேரியட்ஸ் இருந்தது. பயங்கரமா தொந்தரவு பண்ணியிருக்கான் இஸ்ரேல் ஜனங்களை. கர்த்தர் ஒப்பு கொடுத்துட்டார். இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் நம்ம செய்வோமேயானால் நம்மளை கர்த்தர் சூழ இருக்கிற அவன் சாத்தானோட ஏஜென்சி யாராவது இருப்பானுங்க. ஒருத்தன் கேனனாயிட்டா இருப்பான், இல்லை பிலிஸ்தியனா இருப்பான், இல்லை ஜெபுசைட்டா இருப்பான், இல்லாட்டி அம்மனாயிட்டா இருப்பான், கிர்காசியனா இருப்பான், பிலிஸ்தியனா இருப்பான். யாராவது ஒருத்தன் அவனுடைய குணங்கள் அவனுங்களுக்குள்ள இருக்கும், அவன் வந்து நம்மளை மேற்கொள்ள வந்துடுவாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம காலகட்டத்தில் பேசணுமானால் கடங்க கடன், வியாதி, வறுமை, போராட்டங்கள், இயலாமைகள், இதெல்லாம் வந்து நம்மளை நெருக்கி நம்மளுடைய ஆசீர்வாதத்தை எல்லாத்தையும் எடுத்துரும். தேவஜனமே, கர்த்தருக்கு பிரியமான வழியில போயிடலாம். இப்போ இந்த அம்மாவை பத்தி நாலாவது வசனத்துல இருந்து ஆரம்பிக்குது, கவனிக்கலாம்.
அக்காலத்திலே லபிதோத்தின் மனைவியாகிய தெபொராள் என்னும் தீர்க்கதரிசியானவள் இஸ்ரவேலை நியாயம் விசாரித்தாள். அவர்கள் எப்பிராயீம் மலை தேசமான ராமாவுக்கும் பெத்தேலுக்கும் நடுவிலிருக்கிற தெபொராளின் பேரிச சமர பேரிசமரத்தின் கீழே குடி
பெரிச்சப்ப பெரிச்ச மரம்,
பேரிச்ச மரத்தின் கீழே குடியிருந்தார்கள்.
பாம் ட்ரீ. ம் ம்
அங்கே இஸ்ரவேல் புத்திரர் அவளிடத்திற்கு நியாய விசாரணைக்கு போவார்கள்.
ம்
அவள் நப்தலியிலுள்ள கேதேசில் கேதேசில் இருக்கிற அபினோகாமின் குமாரன் பாராக்கை வரவழைத்து, நீ நப்தலி புத்திரரிலும் செபுலோன் புத்திரரிலும் பதினாயிரம் பேரை கூட்டிக்கொண்டு தாபோர் மலைக்கு போக கடவாய் என்றும், நான் யாயீபின் யாயீனின் சேனா சேனாபதியாகிய சிசேராவையும் அவன் ரதங்களையும் அவன் சேனையையும் கீசோன் பள்ளத்தாக்கிலே உன்னிடத்திற்கு வர இழுத்து அவனை உன் கையில் ஒப்புக்கொடுப்பேன் என்றும் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கட்டளையிட இடவில்லையா என்றாள்.
ம் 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 இங்க பாருங்க, ஒரு தீர்க்கதரிசியா இருந்திருக்காங்க இந்த அம்மா. அடுத்தது நியாயஸ்தலத்துல இருந்து நியாயாதிபதியாகவும் இருந்தாங்க, ஒரு ஜட்ஜ்.